ஏய், இது என்ன பண்ணி வச்சிருக்க? பேப்பர்லாம் பிடிச்சி கிழிச்சி. உனக்கு காலைல ஓமப்பொடி வச்சு அதுக்கப்புறம் தோசை டிஃபனுக்கு வச்சு தான் நான் போய் படுத்தேன். ஆ, என்ன பண்ணி வச்சிருக்க பேப்பர்லாம் நீ இப்பங்க? ஆ, களைச்சு போட்டே. ஏய், தொலைச்சிரும் உன்னை நான். வந்து பாரு நீ வீட்டு. ஓமப்பொடி வச்சேன் காலையில, வச்சுட்டு டிஃபனை வச்சுட்டு கொஞ்ச நேரம் தலைவலின்னு படுத்தங்க பாருங்க. பேப்பரெல்லாம் பாருங்க எப்படி பிடிச்சி கிழிச்சி. என் பொண்ணு கத்துற, அம்மா அங்க ஓடி அங்க பாரு, அது சண்டை போடுது பயங்கரமான. நான் வரதை பார்த்துட்டு ஓடிட்டான். ம், மூக்கால பிடிச்சி இழுத்து. இங்க பாருங்க பேப்பரை பாருங்க, இங்க பாருங்க எப்படி பண்ணி வச்சிருக்காங்க. இங்க வாடி, இங்க வா, இங்க வா, இப்ப வா சண்டைக்கு வா, இப்ப வா சண்டைக்கு வா. ஒன்னும் வைக்க மாட்டேன். என்ன பண்ணுவ பண்ணி? வா வாடி. நீ களைச்சி போட்டதுனால உனக்கு பனிஷ்மெண்ட் நேற்று சுட்ட அப்பளம் தான். அப்படியே எங்கேயோ பாக்குற மாதிரி சீன் போடுவா. டக்குன்னு எடுத்துட்டு அவ கௌரவ கொச்சல்ல அந்த பக்கம் போயிட்டு வருவா பாருங்க.